நம பார்வதி பதையே ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். திருமாலும் நான்முகனும் தேர்ந்து உணராது அங்கண் அருமால் ஊர அழலாய் நின்ற பெருமான் பிறவாதே தோன்றினான் காணாதே காண்பான் துறவாதே. யாக்கை துறந்தான் முறைமையால் ஆழாதே ஆழ்ந்தான் அகலாது அகலியான் ஊழால் உயராதே ஓங்கினான். சூழொளி நூல் ஓதாது உணர்ந்தான் நுணுகாது நுண்ணியான் யாதும் அணுகாது அணுகியான் ஆதி ஹரியாய்க் காப்பான் அயனாய்ப் படைப்பான் ஹரனாய் அழிப்பவனும் தானே. பரநாய தேவர் அறியாத தோற்றத்தான் தேவரைத்தான் மேவியவாறே விதித்து அமைத்தான். ஓவாதே எவ்வுருவில் யார் ஒருவர் உள்குவார் உள்ளத்துள் அவ்வுருவாய் தோன்றி அருள் கொடுப்பான். எவ்வுருவும் தானேயாய் நின்று அளிப்பான். தன்னில் பிரிது உருவம் ஏனோர்க்கும் காண்பரிய எம்பெருமான் எம்பெருமான். ஆனா சீரோ சீரார் சிவலோகம் தன்னுள் சிவபுரத்துள் சிவலோகம் தன்னுள் சிவபுரத்தில் ஏறார் திருக்கோயில் உள்ளிருப்ப.
திருச்சிற்றம்பலம். ஞானசம்பந்த பெருமானுடைய குருவருளும் யாவராலும் காண்பரிய சிவபெருமானுடைய திருவருளாலும் பதினொன்றாம் திருமுறையில் நம்பியாண்டார் நம்பிகள் திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் மீது பாடியருளிய பிரபந்தங்கள் சிலவற்றை நாம் பார்த்து வருகிறோம். அதில் ஒன்றான திருஞான சம்பந்தர் பற்றி நம்பிகள் கூறுவதற்கு முன்பு நாம் அதே திருமுறையில், அதாவது பதினொன்றாம் திருமுறையில் உள்ள வேறொரு பாடலை சிந்தித்து இந்த பிரபந்தத்தை ஆரம்பிக்கிறோம். அப்படி இன்றைய சிந்தனையாக அமைவது சேரமான் பெருமாள் நாயனார் அருளி செய்த திரு கைலாய ஞான உலா என்பது. அதிலிருந்து ஒரு சில வரிகளை நாம் இப்பொழுது சிந்தித்தோம். நம் அனைவருக்கும் தெரிந்ததுதான், சுந்தரமூர்த்தி நாயனாருடைய ஆப்த நண்பராக விளங்கியவர் சேரமான் பெருமாள் நாயனார். சுந்தரர் ஆடி சுவாதி என்று களையா உடலோடு வெள்ளானை மீது ஏறி கைலாயம் செல்லும் அதே நேரத்தில் தன்னுடைய நண்பரை பிரிந்து ஆற்றாமையால் தனது பட்டத்து குதிரையின் காதில் பஞ்சாட்சரம் சொன்னவுடன் அந்த குதிரை சேரமான் பெருமாள் நாயனாரையும் சுமந்து கொண்டு வானவீதியில் சுந்தரருடைய யானையின் பின்னே சென்று அதை வலம் வந்து உடன் சென்றது என்பதையெல்லாம் பெரிய புராணம் நமக்கு விரிவாக எடுத்துரைக்கும். திருக்கைலையை அடைந்தவுடன் சுந்தரரை நந்திதேவர் முதலில் பெருமானை தரிசிப்பதற்காக செல்ல அனுமதி தந்தார். காரணம், அவர் அங்கிருந்து வந்தவர், அதே இடத்திற்கு திரும்பிச் செல்கிறார். ஆகவே எந்த கேள்வியும் கேட்பதற்கு நியாயமே இல்லை. ஆனால் சேரமான் பெருமாள் நாயனாரை சற்று வாயில் அருகே காக்கும்படியாக செய்தாராம், பெருமானுடைய உத்தரவு வராதபடியால். ஆனால் சுந்தரர் பெருமானை தரிசித்த உடனேயே ஒரு விண்ணப்பம் செய்தார். அடியேனது உற்ற நண்பன் சேரமான் வெளியில் தங்களது தரிசனத்திற்காக காத்து கொண்டிருக்கிறான், அவனை தேவரீர் உள்ளே வர அனுமதி அனுமதி தர வேண்டும் என்று விண்ணப்பிக்க பெருமானும் அதற்கு இறங்கி நந்திதேவரிடம் அப்படி கட்டளையிட்டாராம். சேரமான் பெருமாள் நாயனாரும் உள்ளே சென்று பெருமானையும் பெருமாட்டியும் தரிசித்து விழுந்து வணங்கினார் என்று பெரியபுராணம் நமக்கு அந்த காட்சியை அப்படியே நமக்கு முன்னே கொண்டு வந்து காட்டுகின்றது. அப்பொழுது சேரமான் பெருமாள் நாயனார் தான் இயற்றிய ஒரு பிரபந்தத்தை, அதாவது உலா என்ற ஒரு பிரபந்தத்தை இறைவனுக்கு முன்பே அரங்கேற்றினார். அதற்கு திரு கைலாய ஞான உலா என்று பெயர். அதில் உள்ள சில வரிகளைத்தான் நாம் இப்பொழுது சிந்தித்தோம். அதை அதாவது அந்த பிரபந்தத்தை விரிவாக சிந்திப்பதற்கு காலம் கிட்டாமையால் அதனுடைய சில வரிகளையாவது சிந்தித்து அதன் பெருமையை தெரிய செய்ய வேண்டும் என்பது அடியனுடைய திருவுள்ளம். அந்த வகையில் கலிவெண்பா என்ற ஒரு அமைப்பில் இந்த உலாவை ஆரம்பிக்கின்றார் சேரமான் பெருமாள் நாயனார். அதில் பல நுட்பமான செய்திகள், சைவ சித்தாந்த கருத்துக்களை எடுத்தெடுப்பிலேயே நமக்கு வழங்கி விடுகின்றார் சேர்மான். அதைத்தான் நாம் இப்பொழுது பார்த்தோம். அதாவது இந்த திருமாலும் பிரமனும் தேடி தேடியும் காணமாட்டாது உணரமாட்டா கடவுள் என்கிறார் இந்த பிரபந்தத்தின் துவக்கத்தில். அப்பொழுது அவர்கள் மயக்கமுற்று காண முடியவில்லையே என்று நிற்கிறார்கள். அவர்களுக்கு இடையில் அனல் பிழம்பாக காட்சியளித்தான் பெருமான். அந்த பெருமான் பிறவாதே தோன்றினான் என்கிறார். அவன் எந்த தாயாரிடத்திலும் பிறக்கவில்லை. தாயும் இலி தந்தையிலி தான் தனியன் காணியடி என்கிறது திருவாசகம். அப்படி பிறவாயாக்கை பெரியோன் என்று சிறப்பிக்கப்பெற்ற ஒரு கடவுள் அவன் காணாதே காண்பான், எல்லாவற்றையும் காணக்கூடியவன். துறவாதே யாக்கை துறந்தான் முறைமையால். யாக்கையை துறப்பதற்கு யாராலும் முடியவில்லை.
அது நம் நாம் இங்கு யாக்கையை நீக்கிவிட்டு செல்வது போன்றது அல்ல. மீண்டும் பிறப்பும் இல்லை இறப்பும் இல்லை என்பவருக்கு மட்டுமே அது சாத்தியம். அந்த வகையில் சிவபெருமான் மாத்திரமே அந்த வார்த்தைக்கு உரியவன். ஏனைய தெய்வங்கள் பிறக்கும் இறக்கும், ஆனால் இவன் ஒருவனே ஒப்பற்ற கடவுளாக விளங்குவதால் அந்த பிறவாதே தோன்றினான் என்கிறார். ஆழாதே ஆழ்ந்தான், அகலாதது அகலியான், ஊழால் உயராதே ஓங்கினான் என்றெல்லாம் வர்ணிக்கின்றார். வேதாகமங்களையெல்லாம் அவனிடத்திலிருந்து வந்தபடியால் அவன் எதையும் அவன் ஓதவில்லை. அவற்றையெல்லாம் வழங்கிய தலைவனும் அவனே. ஓதாது உணர்ந்தான், நுணுகாது நுண்ணியான், நுணுக்கரிய நுண்ணுணர்வே என்கிறார் திருவாசகத்தில். அதுபோல நுட்பமான பொருள்களையும் அணுவுக்கு அணுவாய் அப்பாலுக்கு அப்பாலாய் நிற்கக்கூடிய கடவுளுக்கு இப்படித்தான் சொல்ல முடியும். யாதும் அணுகாது அணுகியான், எவற்றையும் அணுகி செல்லாதபடியே அதை நினைத்த மாத்திரத்திலேயே அணுகக்கூடிய ஒரு தன்மையை உடையவன். ஆதி அரியாகி காப்பான். இங்குதான் நாம் சற்று கவனமாக கவனிக்க வேண்டிய செய்தி வருகிறது. நாம் அனைவரும் பொதுவாக நினைத்து கொண்டிருப்பது ஒரு கருத்து என்னவென்றால், பிரமன் படைப்பு தொழிலை செய்கிறான், விஷ்ணு காக்கும் கடவுள், சிவன் அழிக்கும் கடவுள் என்று சொல்லிவிடுகிறார்கள். அது அப்படி அல்ல. இவரும் அதை கோடி காட்டுகிறார், அதை மறுக்க முடியாது. அது அரியாகி காப்பான், விஷ்ணுவாக இருந்து காக்கும் கடவுளாக இருக்கிறான், பிரம்மனாக இருந்து படைக்கிறான், ஹரனாய் அழிப்பவனும் தானே. இங்கு பொதுப்படையாக சிவன் அழித்து விடுகிறான் என்று சொல்வது அறிவீனம். ருத்ரன் தான் அந்த செயலை செய்கிறான். இந்த மூத்தொழில்களையும் செய்விப்பவன் யார்? சிவபெருமான். இதை தான் நாம் முதலில் மனதில் ஆழ பதித்து வைத்துக் கொள்ள வேண்டும். முப்பெரும் கடவுள்களுக்கும் மேலானவன், மூவர்க்கும் முதலாய் நின்றவன். இப்படியெல்லாம் திருமுறைகள் பல இடங்களில் சொல்கின்றன. இங்கு சேரமான் பெருமாள் நாயனாரும் அதே தான் சொல்கிறார். ஹரனாய் அழிப்பவனும் ஹரியாகி காப்பவனும் அயனாகி படைப்பவனும் அவனே என்றால் என்ன அர்த்தம்? இந்த முத்தொழில்களும் செய்விப்பவன் அவன் என்பதால் தான் அப்படி சொன்னார். தேவர்களெல்லாம் அறியக்கூட மாட்டாத ஒரு தோற்றத்தை உடையவன், அவர்களையெல்லாம் இந்த தொழில் செய்ய வேண்டும் என்று விதிப்பவனும் அவனே.
அதை காட்டிலும் முக்கியமான ஒரு கருத்தை இங்கு சொல்கிறார். எவ்வுருவில் யார் ஒருவர் உள்குவார் உள்ளத்துள் அவ்வுருவாய் தோன்றி அருள் கொடுப்பான். சைவ சித்தாந்த கருத்தினுடைய சிகரம் போன்று விளங்குவது இது. நீ எந்த கடவுளை வேண்டுமானாலும் மனத்தில் நினைத்துக்கொள், வழிபாடு செய், ஆனால் அந்த உருவில் வருபவன் உமாமகேஸ்வரன் ஒருவனே. இதை சைவ சித்தாந்த நூல்களும் இதை சொல்கின்றன, திருமுறைகளும் இதைத்தான் சொல்கின்றன. ஆகவே அந்த உருவத்தில் நின்று அவரவர் பக்குவத்துக்கு ஏற்ப அருள் வழங்குபவன் சிவபெருமான் என்று அந்த காண்பரிய கடவுளை இவ்விதமாக வர்ணிக்கின்றார் சேர்மான் பெருமாள் நாயனார். இப்படிப்பட்ட ஒப்பற்ற கடவுள் சிவபுரம் சிவபுரமாகிய திரு கைலாயத்தில் வீற்றிருந்து, அந்த திருக்கோயிலுள் வீற்றிருந்து நமக்கெல்லாம் அருள் பாலிக்கின்றான் என்று ஒரு துதியுடன் அந்த பிரபந்தத்தை ஆரம்பிக்கின்றார் சேர்மான் பெருமாள் நாயனார். இந்த ஒரு தூய சிந்தனையுடன் நம் ஆளுடைய பிள்ளையார் திருமும்மணி கோவையை தொடரலாம். இதில் அடுத்து வருவது ஒரு அகத்துறை பாடல்தான். இந்த அகத்துறை பாடல் மூலமாக ஞானசம்பந்தருடைய பெருமையையும் விளக்க வருவார் நம்பியாண்டார் நம்பிகள். இவரோ பதிகம் பல பாடி நீடிய பிள்ளை என்கின்றார் இதற்கு முந்தின பாடலில். பல பதிகங்கள், பதினாறாயிரம் பதிகங்கள் பாடியவர் ஞானசம்பந்த பெருமான். அதனால் நிலை பெற்ற ஒரு புகழ், அழியா புகழை அவர் பெற்றார். அதற்கு இறுதி ஏது? அந்த பதிகங்களுக்கு இறுதியே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு நிலை பெற்ற ஒரு தன்மையை உடையவதாக அவை திகழ்கின்றன. இது இப்பொழுது அவர் வழங்க இருக்கும் அந்த பாடலில் களவியலில் நொது மலர் வரைவு முயல் வரிந்து தோழி செவிலிக்கு அறத்தோடு நின்ற துறையாக செய்யப்பட்டது என்று உரையாசிரியர்கள் அதற்கு குறிப்பு வழங்கியிருக்கிறார்கள். இதற்கு விளக்கம் நமக்கு தேவைப்படுகிறது. ஏனென்றால் இந்த தமிழ் இந்த காலத்தில் புரிவதில்லை பல பேருக்கு. ஆகவே அவ்வளவு கடினமான ஒரு ஒரு குறிப்பு அது. ஏனென்றால் அது அகத்துறை இலக்கணத்தை ஒட்டி அமைந்திருப்பதால் அப்படி இருக்கிறது. இதில் கவள மாளிகை திவழும் யானையின் கவிழ்தலை கும்பத் தும்பர் பதனத்து அம்புதம் திளைக்கும் பெருவளம் தழி திருவளர் புகலி விளங்கப் பிறந்த வளங்கொள் சம்பந்தன்.
இந்த கடினமான நடையுடைய இந்த பாடலில் யானை கவள யானை, திவழும் யானை என்றென்றெல்லாம் அதை தனித்தனியாக பிரித்து படிக்கலாம். யானை உண்ணுவதே ஒரு கவளம், யானை ஒரு எவ்வளவு கவளம் உண்கிறது என்றெல்லாம் சொல்வார்கள். அதுபோல அதை உண்டுவிட்டு திவழுதல், திவழுதல் என்றால் அது அசையுமா? யானை எப்பொழுதும் அசைந்த நிலையில் தான் இருக்கும். அந்த யானையினுடைய தலையில் கும்பம் என்று சொல்வார்கள். அந்த கவுள், யானைக்கு கவுள் என்பது கன்னம், அதாவது த தலையினுடைய ஒரு பகுதி கன்னம் என்று சொல்கிறோம் அல்லவா, அது அது இருக்கிறது. இப்படி அது அந்த கன்னத்திலிருந்து மதம் நீரானது ஒழுகி ஒழுகிக்கொண்டே இருக்கின்றதாம். யானைக்கு மதம் வந்தால் அந்த நீர் வெளிப்படும், மத நீர் ஒழுக நிற்கிறது. அப்படிப்பட்ட மலையுடைய பகுதி இந்த தலைவனுடைய ஊர். அறிஞர்களெல்லாம் விரும்புகின்ற ஒரு மலைப்பிரதேசம். இந்த இடத்திலோ வண்டுகள் இசையால் முழங்குகின்றன. அதே போல மூங்கில் வழியாக காற்று வந்தாலும் ஒரு ஒலி எழும்புகிறது. இவற்றையெல்லாம் வர்ணிக்கின்றார் நம்பிகள். அந்த புகலித்தலம், அதாவது சீர்காழி ஸ்தலமானது திருஞான சம்பந்த பெருமானுடைய மலையில் திலை திணை விளைவிக்கக்கூடிய புனங்கள் நிறையா இருக்கின்றன. அந்த புனையை உண்பதற்காக யானை கூட்டங்கள் வருகின்றன. அந்த யானை வந்தபொழுது அந்த யானைகளை ஓட்டுவதற்காக அங்கு ஒருவன் வருகிறான். அவனை தலைவன் என்று வைத்துக் கொள்வோம். அவன் என்ன செய்கிறான்? தன்னுடைய கைகளால் இந்த வில்லை வளைத்து அம்பை விடுவதற்கு முயல்கின்றான். அவர்களுக்கு, அங்கு நிற்கக்கூடிய மக்களுக்கு, அந்த பெண்களுக்கு உதவி செய்வதற்காக அப்படி செய்கிறான். அப்படி உதவி செய்த வீரனுக்கு அல்லாமல் உன்னுடைய மகளை வேறு யாருக்கு நீ மணம் செய்து கொள்ள போ கொடுக்க போகிறாய்? அப்படி செய்து கொடுத்தாயானால் அது பழியாக அல்லவா உனக்கு வந்து முடியும். அந்த பழியோடும் நிற்காது. அந்த வீரத்தை கண்டு அவன் மேல் அன்பு மேலிட்ட தலைவி அந்த மனம் நிறைவு பெறாவிட்டால் இறந்து விடுவாளே அந்த ஏமாற்றத்தின் காரணமாக என்றெல்லாம் இந்த பாடல் இருக்கிறது. இதில் வரக்கூடிய ஒரே ஒரு செய்தி ஞானசம்பந்தருடைய சிலம்பு, அதாவது மலை என்ற ஒன்றுதான். இதை இந்த அகத்துறைக்காக இவ்வளவு தூரம் வர்ணித்திருக்கிறார் நம்பியாண்டார் நம்பிகள். இதை இப்படியே படித்தால் நமக்கு விளங்குவது கடினம் என்பதால் மேலெழுந்த வாரியாவது நமக்கு அந்த பாடலுடைய அருமை தெரிய வேண்டும் என்பதற்காக இவ்விதம் நாம் எடுத்து சொல்ல வேண்டியிருந்தது. அந்த கருதியம் செவ்வி சுருதியம் சிலம்பில் தேமரு தினைவளர் காமரு புனத்து மும்மதம் சொரியும் வெம்முகக் கைமா மூரி மறுப்பின் சீரிய முத்துக கொடும் சிலை வளைத்தே கடும் சுரம் துறந்து. இப்படி இந்த யானை வருவதை பார்த்தவுடன் அந்த வீரன் வந்து அந்த யானை தன்னுடைய அம்பினால் எதிர்க்கிறான். அவனுக்கு, அந்த வீரனுக்கு அல்லாமல் வேறு யாருக்கு உனது மகளை கொடுக்கப் போகிறாய் என்று ஒரு அவர் அந்த பெண்ணினுடைய தகப்பனாரை பார்த்து கேட்பது போல இதை இந்த சம்பந்தருடைய இருப்பிடம், அதாவது இந்த சம்பந்தருடைய கோவிலை சென்று காணாமல் அவனுடைய வீரத்தையும் அவனுடைய நடை அழகையும் அவனுடைய மேனி அழகையும் காணாமல் வேறு எதை காணப்போகிறாய் என்று சொல்வது போல இது அமைந்திருக்கிறது. இதை நாம் அப்படித்தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏதோ அகத்துறை வேடன் வந்தான் தலைவி, அந்த வேட அந்த தலைவியினுடைய தகப்பனார், இப்படியெல்லாம் பார்த்து கொண்டிருந்தோமான பார்த்து கொண்டே இருக்க வேண்டியதுதான். நமக்கு வேண்டியது என்ன? பக்தி சுவை தான். அந்த பக்தி சுவை இவ்வளவுதான் காண முடியும். அதைத்தான் முற்பட வந்து முயன்று அங்கு உதவி செய் வெற்பனுக்கு அல்லது சுணங்கணி மென்முலை சுரிகுழல் மாதினை மணம் செய்ய மதிப்பது நமக்கு வன்பழியே. இப்படி அவனுக்கு நீ ஆட்படாவிட்டால், அந்த மகளை மணம் செய்து கொடுக்காவிட்டால் உனக்கு பழி அல்லவா வந்து சேரும் என்று இந்த பாடலை நிறைவிக்கின்றார். அதற்கு அடுத்தபடியாக இந்த அந்தாதி முறையில் அது தொடர்கிறார். முந்தின பாடலை பழியே என்று நிறைவு செய்தார் அல்லவா? அடுத்த பாடலை பழி என்று ஆரம்பிக்கிறார். இதுதானே அந்த அந்தாதிக்கான அழகு.
பழி ஒன்றும் பாராதே பாயிடுக்கி வாழ கழியும் சமண் கையர் தம்மை அழிய துறந்தரங்கம் செற்றான் சுரும்பரற்றும் பாதம் நிரந்தரம் போய் நெஞ்சே நினை. இந்த சமணர்கள் இப்படி செய்கிறோமே, தவறான வழிகாட்டுகிறோமே பாண்டியனுக்கும் ஏனையோருக்கும், இதனால் நமக்கு பழி வந்து சேராதா? உயிர்கொலையை கண்டித்த நாமே அவர்களை தண்டிப்பது என்பது எந்த வகையில் நியாயம் என்று பார்த்தால் இந்த பழிக்கு அஞ்சாதவர்களாக ஆகிவிட்டார்கள். அந்த பாய் தன்னுடைய கைகளில் இடுக்கிக் கொண்டு வீணாக திரிபவர்களாக ஆகிவிட்டார்கள். அவர்களில் அந்த கூட்டத்தையே அழிமாறு செய்தவன் யார்? ஞானசம்பந்த பெருமான். அனல்வாதமும் புனல்வாதமும் செய்து அவர்களை வென்றான், கழுவேற்றினான், கழுவேறச் செய்தான். அப்படிப்பட்ட திருஞானசம்பந்த பெருமானுடைய கழல்களை, பாதங்களை சுரும்பு அரற்றும் பாதம், வண்டுகள் மொய்க்கக்கூடிய பாதம், அதாவது தாமரை பாதம், அதுவே தாமரை. அந்த பாதத்தில் வண்டுகள் மொய்க்கின்றன. அந்த திருமேனி அழகை சொல்லும் பொழுது அவை தாமரைக்கு ஒப்பானது என்று நாம் அறிகிறோம். அந்த பாதத்தை என் நெஞ்சே நிரந்தரம் போய் நினை, நிரந்தரமாக, அதாவது எப்பொழுதும் அதனை மறவாது அதனே நினைத்து கொண்டிருப்பாயாக என்று நமக்கு அறிவுரை வழங்குகின்றார் நம்பியாண்டார் நம்பிகள். நினையாதரவைதி மேகலை நெக்கு வளை சரிவாள் தனையாவ வென்றின்று அருளுதியேத பஞ்சாலி வயல் கனையாவருமேனி கனையாவருமேதி கன்றுக்கு இறங்கி தன் கால் வழியால் நனையாவரும் காழி மேவிய சீர் ஞான சம்பந்தனே.
இதுவும் அகத்துறை பாடலாக ஆரம்பிக்கிறது. அந்த பெருமானுடைய நினைப்பில் அவள் மேகலை சரிகிறது, வளை கழல்கிறது என்று அந்த அந்த பெண்ணுக்கு இறங்க வேண்டாமா என்பது கேட்பது போல இந்த பாடல். இந்த ஞானசம்பந்தருடைய ஊரோ எப்படிப்பட்டது என்று அடுத்த வரிகளில் சொல்கின்றார். வயல்கள் நிறைந்து விளங்குகின்றன அந்த ஊரை சுற்றிலும். அங்கு எருமை கூட்டங்கள் அந்த வயல்களில் அண்மையில் மேய்கின்றன. அது இந்த மேதி என்றால் எருமை, அது நம்ம நாம் அறிந்ததுதான். கனித்து கொண்டே வருமாம் எருமை. அது தன்னுடைய கன்றை சற்று பிரிந்து தள்ளி நிற்கிறது போல இருக்கிறது. அந்த கன்றுக்கு இறங்கி பால் கொடுக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. அந்த கன்று பாலுக்காக ஏங்கி அதுவும் சேர்ந்து கனைக்கும் அல்லவா, அந்த பசியினால் வாடும் அல்லவா, அதற்கு வாட்டம் தீர்க்க வேண்டியது தாயாகிய எனது கடமை அல்லவா என்று நினைத்தது போலும் அந்த மீதி. அப்பொழுது இந்த இந்த தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே என்ற திருவாசக வரிகளை நாம் இங்கு நினைத்து பார்க்கிறோம். அந்த மக குழந்தையினுடைய பசியை முன்னமே அறிந்தவள் தாய். இது பசிக்கும் நேரம், பாய் பால் கொடுக்க வேண்டிய நேரம் என்று ஓடி வருவாளாம். அந்த குழந்தையை அரவணைத்து அதற்கு பால் கொடுப்பாள். அப்படிப்பட்டவள் அந்த தாய். மிருகங்களும் அப்படித்தான். இந்த குழந்தையை காணவில்லை என்றால் பதறி விடுமாம், ஓடி வந்து பால் கொடுக்க வரும். அந்த கனைப்பு கேட்ட அந்த மாத்திரத்திலே ஓடி வருமாம். அந்த கன்றும் அந்த தாயை நோக்கி கனைத்து கொண்டே ஓடி வரும். ஈன்ற ஆண் கனைப்பு கேட்ட கன்று போல் கதறி என்கிறார் பெரிய புராணத்தில், சுந்தரமூர்த்தி சுவாமிகளுடைய தடுத்தாட்கொண்ட புராணத்தில். சுந்தரா என்னை பாட மறந்த பாடு பாடு என்று அடியெடுத்து கொடுக்கிறார் பெருமான்.
அப்பொழுது அந்த பசு ஈன்ற பசுவினுடைய குரலை கேட்ட கன்று ஓடி வருவது போல சுந்தரர் வந்தார் என்கிறார் பெரிய புராணத்தில் அந்த உவமைக்காக. அதே போல இங்கும் அந்த கன்றுக்கு இறங்கி தன் கால் வழியே அந்த பால் மடியிலிருந்து சுரக்கக்கூடிய பால் தானாக சுரந்து ஒழுகி கொண்டே வருகிறதாம் அந்த வரும் வழியில். அப்படிப்பட்ட ஒரு காழி என்று சீர்காழியை பற்றி சொல்லும்பொழுது அதன் வளத்தையும் வயலினுடைய சிறப்பையும் அதில் மேய்கின்ற மேதிகளுடைய குணநலன்களையும் விவரித்தார். நாம் என்ன நினைக்கலாம், அந்த ஒரு ஆறறிவற்ற ஒரு பிராணி தனது கன்றுக்காக இறங்கி இவ்வளவு தூரம் செய்யும் பொழுது நம்மையெல்லாம் படைத்த கடவுள் நமக்காக இறங்கி ஓடி வந்து அருள் செய்ய மாட்டானா என்பதுதான் நாம் இதிலிருந்து கற்றுக்கொள்ளக்கூடிய பாடம். இதை விட்டுவிட்டு இதையுடைய மேலெழுந்த வாரியான அர்த்தத்தை சொன்னால் இவர் எதற்காக இது தெரிந்து தெரிந்தது தானே, இதில் என்ன புதுமை இருக்கிறது என்று நாம் கருதிவிடக்கூடும். ஆனால் நுட்பமாக கவனித்தால் எப்படி தாயுமான பெருமான் தனது குழந்தைகளுக்காக இறங்கி வருகிறானோ, பன்றி குட்டிகளுக்காக தாய் பன்றியாக வந்து பால் கொடுத்தானோ, அந்த புலிமுலை புல்வாய்க்கு கொடுத்தானோ, இவற்றையெல்லாம் திரு திருவிளையாடல் புராணத்தில் விரிவாக காணலாம். அப்படிப்பட்ட குணநலன்களுடைய பெருமான் சீர்காழி பதியிலும் வீற்றிருக்கின்றான். அவனுடைய அருளாள அருளை முற்றிலும் பெற்ற ஞானசம்பந்த பெருமானும் அதே தலத்தில் இருக்கின்றான். இவர்களை தரிசித்தால் அந்த தாயாரிடத்தில் கன்று பெறக்கூடிய அத்தனை அன்பையும் நாமும் பெறலாம், அருளையும் பெறலாம் என்பதுதான் இதிலிருந்து நாம் பெறக்கூடிய ஒரு நுட்பமான ஒரு தகவல். நம்ம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.